ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுக்கு முன்பு திருமணமான பெண்ணிற்கு சொத்தில் பூர்வீக சொத்தில் என்ன உரிமை?
ஓராயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறு இம் ஆண்டு முன்பு பெண்கள் தனது தந்தை வசித்து வந்த சொந்த வீட்டில் பங்கு கேட்கும் உரிமை இல்லாமல் இருந்தது. ஆனால் இரண்டாயிரத்து ஐந்து அல் வந்த சட்டத் திருத்தத்தின்படி பெண்கள் தனது தந்தையின் வீட்டில் அவர் காலத்திற்குப் பிறகு பங்கு கேட்கும் உரிமை வழங்கப்பட்டது. ஒரு பெண் இறக்கும்போது அவள் பெயரில் இருக்கும் அனைத்து அசையும் மற்றும் அசையா சொத்துகளில் அவளின் கணவர் மற்றும் பிள்ளைகளுக்கு சமபங்கு உண்டு. ஒருவேளை அவளது கணவனும் இறந்துவிட்டால் அந்த பெண்ணுக்கு எத்தனை மகனும் மகளும் இருக்கிறார்களோ அத்தனை பேருக்கும் சொத்தில் சமபங்கு உண்டு. ஒரு பெண்ணுக்கு கணவனும் இல்லை, குழந்தைகளும் இல்லை எனில் அவளின் சொத்துக்கள் அனைத்தும் அவளின் பெற்றோருக்குச் செல்லும். ஒருவேளை அவளுக்கு பெற்றோரும் இல்லையெனில் அவளின் அப்பாவின் வாரிசுகளுக்கு அந்த சொத்துகள் போகும். அவர்களும் இல்லையெனில் அம்மாவின் வாரிசுகளுக்கு சொத்து செல்லும். கணவரோ குழந்தையோ இல்லாத பெண்ணுக்கு அவளின் தாய் மற்றும் தந்தை மூலம் அவர்கள் உயில் எழுதாதபட்சத்தில் பரம்பரை சொத்து கிடைத்தால் அவளின் தந்தையின் வாரிசுகளுக்கு அந்த சொத்து கிடைக்கும். அதேபோல் கணவரோ அல்லது குழந்தையோ இல்லாத பெண்ணுக்கு, கணவர் மற்றும் மாமனார் மூலமாக சொத்து கிடைத்தால், உயில் எழுதாதபட்சத்தில் அது அவளின் காலத்திற்குப் பிறகு கணவரின் வாரிசுகளுக்குச் செல்லும். பெண்ணுக்குச் சீதனமாக வரும் எந்த சொத்தும் அது அவளின் தனிப்பட்ட சொத்தாகவே பார்க்கப்படும். சீதனமாக நகைகளோ, பாத்திரங்களோ, நிலமோ, வீடோ என அசையும் மற்றும் அசையா சொத்து எதுவாக இருந்தாலும் அது அவளின் தனிப்பட்ட சொத்தாகவே கருதப்படும். சீதனமாக கொண்டு வந்த சொத்து அந்த பெண் கூட்டுக்குடும்பத்தில் இருந்தால் கூட அது அவளது தனிப்பட்ட சொத்துதான். அந்த சொத்தை யாருக்கு வேண்டுமானாலும் கொடுக்கும் உரிமை அந்த பெண்ணுக்கு உண்டு. பெண்களுக்கு உயில் மூலமாக கிடைக்கும் சொத்தும் தனிப்பட்ட சொத்தாகவே கருதப்படும். அதனை அவள் யாருக்கு வேண்டுமானாலும் கொடுக்கலாம். இரண்டாயிரத்து ஐந்து இந்து வாரிசு திருத்த சட்டத்தின்படி மார்ச் இருபத்தி ஐந்து ஓராயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பது ஆண்டுக்கு முன்பு திருமணம் செய்துகொண்ட ஒரு இந்து பெண் பூர்வீகச் சொத்தில் பாகப்பிரிவினை கோர முடியாது. அதற்குப் பிறகு திருமணம் செய்துகொண்ட பெண்கள் தனது தந்தையின் பூர்வீகச் சொத்தில் பாகப்பிரிவினை கோரலாம். ஆனால், மார்ச் இருபத்தி ஐந்து ஓராயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பது தேதிக்கு முன்பு சொத்து பாகப்பிரிவினை செய்யப்பட்டிருந்தால் பாகப்பிரிவினை கோர முடியாது. ஒருவேளை சொத்து விற்கப்படாமலோ அல்லது பாகப் பிரிவினை செய்யப்படாமல் இருந்தாலோ உரிமை கோரலாம். ஒரு ஆண் இறந்துவிட்டால் உயில் இல்லாத பட்சத்தில் அவரது தனிப்பட்ட சொத்திற்கு அவரது மனைவி, ஆண், பெண் பிள்ளைகளுக்கு அந்த சொத்தில் தனி உரிமை உண்டு.
Kancheepuram த்திலேருந்து A.S.THULASI SAH பேசுகிறேன். என்னுடைய யூடியூப் சேனல் A.S.THULASI SAH. இந்த சட்ட சம்பந்தப்பட்ட இந்த ஆடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா, ஒரு சின்ன பயன் இருந்தாலும் சரி, என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் லைக் பண்ணுங்கள். இது யாருக்காவது நீங்கள் அனுப்பி வைக்கணுன்னாக்கா ஷேர் பண்ணுங்கள். Kancheepuram த்திலேருந்து கேட்டுக்கிறேன். நான் உயர்நீதிமன்றம், மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்காடியாக இருக்கிறேன். சட்டத்தில் எனக்கு பத்தொம்போது வருஷம் அனுபவம். நன்றி. மீண்டும் பேசுகிறேன். Kancheepuram த்திலேருந்து A.S.THULASI SAH. Vande Mataram.